Title sponsor P M K Vaastu Academy, வளமான வருங்காலத்திற்கு வாஸ்து முக்கியம். கோ ஸ்பான்சர் Adyar Handicrafts, அருளும் அழகும் நிறைந்த சுவாமி சிலைகள் இங்கு கிடைக்கும். Powered by Supreme Furnitures, truly stylish.
முருகன் போட்ட வாழ்க்கை பிச்சை எனக்கு. முருகான்னு கூப்பிடுங்க, உங்களுக்கு வந்து அவர் பெரிய வாழ்க்கை கொடுப்பாரு.
முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் நான் முக்கால்வாசி செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா யோகா. அப்படி யோகா பண்ணும் பொழுது எப்பொழுதும் நான் கேட்கக்கூடிய ஒரு கவசம் ஸ்கந்தகுரு கவசம்.
வேலவா வேலவா வேல்முருகாவா சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்றது ஒரு முன். இது எப்போ என்ன வேலை பண்ணணும்னாலும் இதை நீங்க சொல்லிட்டு பண்ணா ரொம்ப நன்னா நடக்கும்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
P M K Vaastu Academy, வளமான வாழ்க்கைக்கு வாஸ்து முக்கியம்.
வீட்டிற்கு தேவையான அனைத்து கடவுள்களின் சிலைகள் அழகிய உருவங்களில் கிடைக்கும். Adyar Handicraft.
கோர்ட்னா சுப்ரீம் கோர்ட், சேர்னா supreme chair.
Supreme Furniture, from classic to contemporary.
அனைவருக்கும் வணக்கம். ஆதான் சேனலுக்கு பெரிய வணக்கம். இவ்வளோ பேரை சேர்த்து வச்சு அழகாக பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, வேல் பூஜை. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள் ஆதான் சேனலுக்கு. நிறைய பேர் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறதெல்லாம் வந்து யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க. உங்கள் நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல. முருகன் போட்ட வாழ்க்கை பிச்சை எனக்கு. நான் எந்த அளவுக்கு வந்து அழகாக உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன், நாளே உங்களுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். அதனால் யாருமே இல்லை, எனக்கு யாருமே உதவி பண்ண மாட்றாங்க, அடுத்த கட்ட லைஃபுக்கு வந்து நான் தனியாக நிற்கிறேன், காட்டில் வந்து அப்படியே எங்கேயோ ஒரு காட்டில் நின்றுட்டு இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா முருகான்னு கூப்பிடுங்க, உங்களுக்கு வந்து அவர் பெரிய வாழ்க்கை கொடுப்பாரு. அது எப்பவுமே தீர்க்கமாக மனசில் வந்து நம்புங்க. அதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து திருத்தணிக்கு போயிட்டுருக்கேங்க. திருத்தணிக்கு போனதுலேருந்து இந்நாள் வரைக்கும் என் வாழ்க்கை வந்து நிறைய மாறி இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோவில் வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றும். எனக்கு திருத்தணி முருகன் வந்து மாற்றி கொடுத்துருக்காரு. உங்களுக்குமே வந்து முருகன் வந்து பெரிய வாழ்க்கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் திருத்தணி முருகன் கிட்ட வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை. மற்றபடி எல்லாருமே வந்து நல்லபடியாக பூஜை பண்ணுங்க. அந்த வேல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வந்து பயபக்தியோடு எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சு அவங்க என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அது கண்டிப்பாக பண்ணுங்க. எல்லாருக்குமே கால் வலிக்கும், ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் விரதத்தில் இருப்பீங்க, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருப்பீங்க, கால்லாம் வலிக்கும். ஆனால் அதெல்லாம் போக்குறதுக்காக தான் ஐயா வந்து ரொம்ப நேரமாக பாடி உங்களை சந்தோஷப்படுத்திட்டு இருக்காரு.
அதனால தயவு செஞ்சு பூஜையை வந்து ஏழாவது நாள் முடிங்க. மற்றபடி இங்கே கொடுத்துருக்க எல்லா பொருளும் நல்லபடியாக வீட்டில் வச்சுக்கோங்க. முருகன் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவாருன்னு சொல்லிட்டு ஆஹ் உங்களோட மனசுல தீர்க்கமாக நம்புங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாலை எவ்வளோ இனிமையானதுன்னா, எவ்வளோ அற்புதமானதுன்னா, கற்சிலை என்றாலும் கந்தனை உன்னை மறைவேன்னு வீரமணி அண்ணன் கண்ணன் அவர்களோட பாட்டு ப்ளஸ் சித்தர் சிவவாக்கியரோட வரிகளில் இருக்கிற அந்த ஓடி ஓடி உட்கலந்த பாட்டு நம்ம கோல்டு தேவராஜ் அண்ணனுடைய வரிகள் மூலமாகவும், அது எல்லாத்துக்கும் மேலே கலைமாமணி மணி சார் அவ மணி அண்ணா அவங்க வந்து அவங்க வயலினில் மருதமலை மாமணியம் இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் அப்படின்னாலே இன்னைக்கு இது ஒரு பாக்கியமான நாள். அதுவும் இதை கந்த சஷ்டி ஐந்தாவது நாளில் சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி நாள் நம்ம இதெல்லாம் உட்கார்ந்து இவ்வளோ ஸ்ரத்தையாக எல்லா பூஜையும் பண்ணி இவங்களோட பாட்டை கேட்கறத விட வேற என்ன நமக்கு பாக்கியம் இருக்க முடியும். ஸோ முதல்ல எல்லாருக்கும் என்னோட உங்களுக்கு எல் எல்லா அண்ணாக்களுக்கும் என்னோட வணக்கங்கள். இப்படி பூஜை பண்ணுங்க அப்படி பூஜை பண்ணுங்கன்னு உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு நான் எதுவும் பெருசாக பண்ணுறதில்ல. ஒன்னே ஒன்று, எனக்கும் முருகருக்கும் என்ன ஒரு ஒரு ரொம்ப ஒரு பாந்தமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, நான் டெய்லியும் முக்கால்வாசி என்னோட முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் நான் முக்கால்வாசி செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா யோகா. அப்படி யோகா பண்ணும் பொழுது எப்பொழுதும் நான் கேட்கக்கூடிய ஒரு கவசம் ஸ்கந்தகுரு கவசம். அது கேட்டுட்டு யோகா பண்ணும் பொழுதே எனக்கு ஒரு உத்வேகமாக நான் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்க மாதிரி எனக்கு தோணும். எத்தனையோ பாடல்கள் இருக்கும் பொழுது அதை கேட்கும் பொழுது எனக்கு இன்னைக்கு எனக்கு அதில் ஒரு ஒரு ஒன்றும் வரிகள் வரும் இல்லையா, என் கண் கைகளை காப்பாற்று, கண்களை காப்பாற்று, இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்றப்ப நிஜமாவே நானும் ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறேன்னு ஃபீல் பண்ண அளவுக்கு அது ஒரு எனக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும். ஸோ நான் உங்களுக்கு வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம இறைவனை எந்த ரூபத்தில் எல்லா மாதிரி பார்த்தாலும் நம்மளோட உடல், நாம நாம உடல் இருக்கிறது தான் நம்ம கோவில். ஸோ முதல்ல நம்மளோட உடலை ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கிறது தான் நம்மளோட முதல் கடமை. அதில் ஒன்று முக்கியமாக இருக்கிறது நம்மளோட உடற்பயிற்சியும் நாம் என்ன சாப்பிடணும்னு நினைக்கிற இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஸோ அதை நம்ம சரியாக தேர்ந்தெடுத்து நம்ம உள்ளத்தில் இருக்கிற அந்த இறைவனை சரிவர பார்த்துக்கிட்டா இந்த உலகத்தில் நாம் கேட்குற எல்லா பிரார்த்தனைகளும் நிச்சயமாக கண்முன் வரும், கைகளில் நிறைவேறும்ன்றது என்னுடைய நான் நினைக்கிறது. அந்த நினைப்பை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தினமும் நம்ம பூஜை பண்ணுறதுன்றதே ஒரு டிசிப்ளின் தான், ஒழுக்கம் தான். ஸோ இது வந்து ஒரு ஒழுக்கம் சார்ந்தது. இந்த ஒழுக்கத்தை நம்ம கரெக்டாக கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு I think உங்களுக்கெல்லாம் ஒரு பாக்கியம், எல்லாருக்கும் வேல் கிடச்சிருக்கு. ஸோ இந்த பூஜையை டெஃபினட்டாக நீங்கள் தவறாமல் பண்ணுங்க. இதில் இதை நான் குறிப்பாக ஏன் சொல்கிறேன், இந்த உடற்பயிற்சி சாப்பாடெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, கந்தசஷ்டி விரதம்ன்றது ஒரு பெரிய விரதமாக சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து தண்ணி, இப்போ என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி வந்திருக்கா, அவ வந்து இந்த ஏழு நாளும் தண்ணி மட்டும்தான் கொடுக்குறா அப்படின்னு. அதாவது யோகால பதஞ்சலி முனிவர் ஒன்று சொல்றாரு, நம்ம எப்போ எல்லா புலன்களையும் எப்போ நம்ம கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா, எவன் ஒருவன் தன் பசியை கட்டுப்படுத்துகிறானோ அவனால மட்டும்தான் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த முடியுமா. நம்ம கோவத்தை கட்டுப்படுத்தணுமா, பசியை கட்டுப்படுத்தணும். நம்ம ஆசையை கட்டுப்படுத்தணுமா, பசியை கட்டுப்படுத்தணும். என்ன பண்ணனாலும் நம்ம கட்டுப்படுத்த வேண்டிய முதல் விஷயம் பசி. பசியை உணர். அந்த பசின்றது வயிற்றுக்கு கிடையாது, நம்மளுடைய நம்மளோட புத்தி தான் உனக்கு சொல்லுதே உனக்கு பசிக்குதுன்னு. ஆனா இதே பிரதோஷ விரதம் இருக்குமோ உன் புத்தி சொல்ல மாட்டேங்குது உனக்கு பசி. நீ ஏன் அப்படின்னா, நான் சொன்னாலும் நீ சாப்பிட மாட்டேன், நீ இன்னைக்கு பிரதோஷ. ஸோ நம்ம மனசுக்கிட்ட புத்தி கிட்ட என்ன சொல்லியிருக்கோம், இன்னைக்கு பிரதோஷம் பஸ் நான் சாப்பிட மாட்டேன்றதை முன்னாடியே புகட்டி இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட எவன் ஒருவன் தன் பசியை கட்டுப்படுத்துறான்னா அவனால ஐந்து புலன்களையும் கட்டுப்படுத்துறதுக்கான வசியம் செய்யக்கூடியவன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மேற் ஒரு பெரிய விரதத்தை நமக்கு சொல்றது வந்து இந்த சஷ்டி விரதம். வெறும் தண்ணி மட்டும் குடிக்கிறவங்க இருக்காங்க, வெறும் சில பேர் பழங்கள்ல இருக்காங்க, ஒரே ஒரு வேளை மட்டும். ஸோ இதனால நமக்கு உடல் அளவுல மட்டும் இல்லாம மனது அளவுல நமக்கு நிறைய ஸ்ட்ரென்த் கிடைக்குது. அப்போ நம்மளோட கஷ்டங்கள் எதுவா இருந்தாலும் நம்மளால அதை ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி இன்னைக்கு இந்த சூரசம்ஹாரம் இது வரைக்கும் விரதம் இருந்து ஆஹ் அந்த இறைவனை அந்த முருக பெருமானோட அருளுக்காக விரதம் இருந்து எத்தனையோ வேண்டுதல் செஞ்சு அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு விரதம் இருக்கிற எல்லாருக்கும் என்னோட வணக்கங்களும் உங்களோட பிரார்த்தனைகள் நல்லபடியா நிறைவேறணும்னு என்னோட பிரார்த்தனையா அவர்கிட்ட நான் வச்சுக்கிறேன். நன்றி.
இன்னைக்கு இங்கே வந்தது it was ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி இருந்தது. இன்ஃபேக்ட் நாங்கள் லாஸ்ட் மினிட்ல தான் வந்தோம். அப்போவும் எங்களை அகாமடேட் பண்ணி ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த டிவைன் ப்ரெசன்ஸை வந்து கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ண முடிஞ்சது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தது இந்த சஷ்டி விரதம். ஒரு அஹ், நாளைக்கு சூரசம்ஹாரத்துக்கு இது ஒரு முன்னோட்டமாக இந்த விரதத்தை பரிபூர்ணமாக எடுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருந்தது. இது வருஷ வருஷம் நல்லபடியாக நடத்தணுங்கிறது எங்கள் எல்லாரோட கோரிக்கை. Thank you so much for giving us this blessing and opportunity.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சரவண சண்முகா முருகா முருகா, சரவண சண்முகா முருகா முருகா.
என் பேர் சாந்தி. நான் இங்கே கோயில் பக்கத்துலேயே தான் இருக்கேன். சஷ்டியில் நடந்த மேஜிக்குன்னுலாம் சொல்ல முடியாது, எல்லாமே நடந்திருக்கு. என்ன வேண்டினாலும் முருகர்கிட்ட நாங்கள் வந்து திருத்தணி முருகரை ரொம்ப இதுவாக ப்ரே பண்ணுவோம். எங்களுடைய பிஸ்னஸ், எங்களுடைய இன்கம் எல்லாமே திருத்தணி முருகர் தான். அதில் வந்து நாங்கள் ஒரு one of the share holder Tiruttani temple கான்ட்ராக்டில். அதனால் அதுலேருந்து வந்த இன்கம் தான் என் பசங்க படித்தது, எங்கள் லைஃப் ஸ்டார்ட் எல்லாமே. அதே மாதிரி இந்த கோயிலும் எங்களுக்கு ஒரு உயிர் இல்லை, பிரீத்து இந்த கோயில் கற்கோடியம்மன் கோயில், அதுவும் ஸ்பெஷல். திருத்தணி முருகரும் எங்களுக்கு ஸ்பெஷல். சஷ்டியில் வந்து ஜென்ரலாக நான் வந்து விரதம்லாம் இருக்க மாட்டேன். எல்லாமே நல்லா மூணு வேளையும் ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு தான் சுவாமியை வேண்டிப்பேன். ஆனால் எது வேண்டினாலுமே எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடந்திருக்கு. சஷ் சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சஷ்டின்னு இல்லை, எல்லாத்துலேயுமே எப்போவுமே முருகரை வேண்டிண்டா எல்லாமே நல்லா நடக்கும். அதனால எங்களுக்கு வந்து ரொம்ப இந்த முருகர் வந்து ஒரு பாட்டு, ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகம் சொன்னால் எப்போவுமே எல்லாருக்குமே அது நல்லா நடக்கும். அது இங்கே உங்களுக்கு ஷேர் பண்ணலாமா? கந்தா குமரா கதிர்வேலா, கந்தா குமரா கதிர்வேலா, கருணாகரனே சிவபாலா, கருணாகரனே சிவபாலா, வருவாய் அருள்வாய் அழகா முருகா, வருவாய் அருள்வாய் அழகா முருகா, மாயோன் மருகா மயில் வாகனனே, மாயோன் முருகா மயில் வாகனனே, முருகா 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 முருகா, வருவாய் முருகா முருகா முருகா, அருள்வாய் முருகா முருகா முருகா, அழகா முருகா முருகா முருகா, அழகா முருகா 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 முருகா. அப்புறம் இன்னொரு ஸ்லோகம் என்ன, அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன vel தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்றது ஒரு முன். இது எப்போ என்ன வேலை பண்ணணும்னாலும் இதை நீங்க சொல்லிட்டு பண்ணா ரொம்ப நல்லா நடக்கும். இது வந்து ஆக்சுவலா சக்தியும் சிவனும் சேர்ந்து வீரபாகுக்கு கொடுக்கும்போது, vel கொடுக்கும்போது சொல்ற ஸ்லோகம் இது. இது ரொம்ப நன்னா இருக்கும். இந்த ஸ்லோகம் நாலே லைன் தான், எல்லாரும் ஈஸியா சொல்லலாம். கந்தா கடம்பா வேலாயுதா கார்த்திகேயா செந்தில் வேலா சேவற்கொடியோனே, திருத்தணி திருச்செந்தூர் திருப்பரங்குன்றம் சுவாமிமலை பழனிமலை பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றில் எழுந்தொழியுள்ள எம்பெருமானே, திருச்செந்தூரில் கடலோரத்தில் குடிக்கொண்டிருப்போனே, வள்ளி தேவானை மடமுத்தனே, பஞ்சாமிரத்துக்கு சுரேத்த குமரா, யுபதி அலங்காரம் கொண்டமரா, vel vel வெற்றிவேல், vel இருக்க பயமமில்லை முருகா, vel vel வெற்றிவேல், vel இருக்க பயமமில்லை முருகா, vel vel வெற்றிவேல், vel இருக்க பயமமில்லை முருகா. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னன்னா, எல்லாமே நல்லா சக்சஸ் ஆயிருக்குமா. இந்த கோயில்லையும் சக்சஸ் ஆகும். இந்த முருகர் திருத்தணி முருகர், நம்ம எல்லா முருகரும் ஒண்ணுதான், இது எல்லாம் சக்சஸ்.
All success.
முருகர் வந்து என்னோட லைஃப்ல எவ்வளோ பெரிய மேஜிக் பண்ணியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ரீல்ஸை வந்துட்டு என் கண்ணில் பட வச்சதே ஒரு பெரிய நான் மேஜிக்காக தான் பார்க்குறேன். ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் the நான் பிகினிங்லேருந்து நான் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் பேபி முடிஞ்சு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்துட்டு எனக்கு செகண்ட் பேபி வந்துட்டு இல்லை. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, எங்கள் சித்தி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க எனக்கு இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சஷ்டி விரதம் வந்து நான் இருந்தேன். நெக்ஸ்ட் இயர் சஷ்டிக்குள்ளே எனக்கு வந்துட்டு எனக்கு ஒரு பாய் பாய் பேபி வந்துட்டு எனக்கு செகண்ட் வந்துட்டு கிடைச்சாங்க. ஸோ அதுவே வந்துட்டு நான் முருகரோட பிளெஸிங். ஸோ ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஸ்டார்டிங்ல வந்து நான் இருக்கும்போது வந்துட்டு ஒன்லி ஒன் டே அந்த சூரசம்ஹாரம் மட்டும்தான் வந்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு நெக்ஸ்ட் இயரே வந்துட்டு ஒரு பெரிய மேஜிக் நடந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் அதுல இருந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அந்த சஷ்டியோட அந்த செவன் டேஸ்மே வந்துட்டு நான் அந்த ஃபாஸ்டிங் இருக்கிறத வந்துட்டு ஆரம்பிச்சேன். ஸோ நான் வந்துட்டு என் மார்னிங் தூங்கி எந்திரிச்சதுல இருந்துட்டு நைட்டு நான் தூங்கும்போது என் மைண்ட் ஃபுல்லாக வந்துட்டு முருகா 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 அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பேன். ஜஸ்ட் நான் எங்கேயாவது டிராவல் பண்ணும்போதும் சரி, நான் போயிட்டு வந்ததுக்கோ போ வந்ததுக்கு அப்புறம் சொல்லி நான் வந்து லைஃப் ஃபுல்லாக வந்துட்டு அவருக்கு thank பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் என்ன சொல்றது, சொல்லிட்டே போலாம் முருகர் பத்தி சொல்றேன்னா ஒரு சின்ன இது மட்டும் சொல்றேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசு முகமொன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்க்க முகமொன்றே, குன்றுரவ வேல் வாங்கி வந்த முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியே மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவா. ஆஹ் முருகருக்கு வந்து நம்ம கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுல வந்துட்டு ரொம்ப ம இந்த ஆறு நாட்கள் வந்துட்டு விரதம் இருந்த மகிமை வந்து ரொம்ப அதுக்கு அருமையான ஒரு மகிமை நமக்கு கிடைக்கும். என்னன்னா சஷ்டிக்கு வந்து காலையில விரதம் ஃபுல் டே இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அதுக்கப்புறமா முடியாதவங்க மத்தியானம் மட்டும் இருக்கிறாங்க, சில பேர் நைட் மட்டும் இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் முருகரை வேண்டுவோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னோட அனுபவத்துல எப்படின்னா, அந்த ஏழு நாள் வந்து ஃபுல்லா வந்து விரதம் இருந்ததுல எனக்கு உண்மையான நல்ல பலன் கிடைச்சிருக்குது. நல்ல கணவர்கள், நல்ல குழந்தைகள், நல்ல ஒரு இது வந்து இதுவா இருக்கு. அதே மாதிரி அதோட வைபும் ரொம்ப நல்லா இருக்கும் விரதம் இருக்கிற ஒரு இதுல வந்துட்டு. ஆஹ் எப்படி சொல்றதுன்னா, நிறைய வந்து எங்களோட ஃபேமிலியில வந்து எனக்கு குலதெய்வமும் முருகர் தான். ஆக்சுவலா வந்துட்டு நிறைய செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. ஆஹ் எப்படி சொல்றதுன்னா, ஒரு கஷ்டம்னு போய் இது பண்ணும் போது அந்த முருகர் வந்து கூட நம்ம வீட்டில் யூஸ்வலாகவே ஓ முருகா ஏதோ ஒன்று சொன்னோம்னா அப்பா முருகா அப்படின்னு தான் கூப்பிடுவோம் நம்ம. அந்த இது வந்துட்டு ரொம்பவே இதுவாக இருக்குது நமக்கு ஆஹ் முருகரை பற்றி பேசுறதுக்கு. இன்னைக்கு சாயங்காலம் கூட வேல் பூஜை ஒன்று இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் பட் நான் எனக்கு வர்ற ஐடியாவே இல்லை. ஆனால் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக நானே வந்துட்டு சரி போகலாம், அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன் நான். ஆனால் இங்கே வந்த பூஜை வந்துட்டு ரொம்ப நல்லா அமைதியான முறையில் ரொம்ப நல்லா நடந்தது.
மிகவும் இந்த கோயிலுக்கு வந்து நன்றி சொல்லி இந்த பூஜைக்கு வந்ததுக்கும் ரொம்ப அதிசயங்கள் நிறையவே ம மனசுக்குள்ளே நிறையவே இதுவாக இருக்குது. ரொம்ப நன்றி. ஓம் சரவண பவா.
எல்லாமே நல்லதாக நான் நினச்சிக்கிட்டு நடந்தால் எல்லாமே நல்லதாக தான் தான் நடக்கும். ஒரு தீங்கு எதுவுமே வராது. நான் வந்து பதினஞ்சு வயசுலேருந்து அலகு போட்டு இது சேவையில் இருக்கேன், முருகர் இதுவில் இருக்கேன். ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. வேண்டி நம்ம உடம்பு சரியில்லை வேண்டிக்கணும், நல்லா ஆயிட்டாங்க. பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினச்சோம், கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ எங்கள் பாப்பா இருக்குது. அதனால் எல்லாமே நல்லது நடக்குது, அவ்வளோதான். நம்புறவங்களுக்கு தெய்வம்டா, நம்பாதவங்களுக்கு கல், அவ்வளோதான்.